மாதா பிதா குரு தெய்வம் இவர்களின் பொற்பாதங்களை வணங்கி எனது குருநாதர்கள் மகேசையர் மற்றும் கணியர் ஏ.என். ராஜசேகரன் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் மேசராசிக்கான 2026 புது வருட பலன்கள். பெரிய மாற்றம் ஏதாவது என்னோடய வாழ்க்கையில் நடந்துடாதா, என்னோடய வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்னு மனசளவில் எண்ணிக்கொண்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் காலமாக உள்ளது. மனசில் இருந்த கவலைகள்லாம் நீங்கும், மன நிம்மதி அடையும். அதனால் உங்களுக்கு இந்த காலம் ஒரு வசந்த காலம்னே சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். திருமண வயசில் இருக்கக்கூடிய ஆண் பெண் நபர்களுக்கு திருமணம் நடைபெறும் காலமாக இந்த காலம் இருக்கும். வீட்டில் வளைகாப்பு, காது குத்து போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். புதிய வரவுகளும் உண்டு. ஒரு சிலருக்கு வீடு கட்டி குடி போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். கிரகப்பிரவேசம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். கண்டிப்பாக இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இடமாற்றம் எதிர்பார்த்தவர்களுக்கு இடமாற்றம் உண்டு. வருடத்தினுடைய முதல் பகுதியில், அதாவது மே மாத இறுதிக்குள்ளார வேலை செய்யக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதனால் நான் வேலை செய்கிறதுக்குரிய எனக்கு கிரேடு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் உங்களுடைய மனசில் மன வருத்தம் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வீட்லேயும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் எல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் குடும்பத்திலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, எனக்கு மனசு நிம்மதியே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? அதனால் சில பேர் பார்த்திங்கன்னா நான் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, நான் வேலையை விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு ஏற்படும். அதெல்லாம் எதுவும் செஞ்சிட வேண்டாம். ஏன்னா பிற்காலத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுபோக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் வயதில் மூத்த பெண்களுக்கு ஆல்ரெடி இருந்த உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு இறுதிக்குள்ளார நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த ஆண்டு உங்களுக்கு நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசில் ஏதோ பயம் இருக்கும். பட் ஆனால் அது அப்பப்போ பார்த்திங்கன்னா விகாரமான எண்ணங்கள் கூட வந்து போகும். அதெல்லாம் நீங்கள் கேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. அதை உங்களோட வேலையில் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் அதை மட்டும் நாட்டத்தை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம்தான். சரிங்களா? ஆனால் முக்கியமாக சூதாட்டம், ஷேர் மார்க்கெட்டு போன்ற துறைகளில் முதலீடு செய்வதை மிக மிக கவனமாக ஆய்வு செஞ்சு அதுக்கப்புறம் உங்களுடைய முதலீடை நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? தேவையில்லாமல் பணத்தை போட்டுட்டு காசை கரியாக்கிறாதீங்க.
கவனம் தேவை. அது போக அரசு சார்ந்த துறைகளில் மற்றும் பத்திரப்பதிவு துறை சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். இந்த பட்டா பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீர்வு வரக்கூடிய காலமாக இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா ஐடி மற்றும் தகவல் தொடர்பு போன்ற துறைகளில் தன்னுடைய தனித்தன்மையை வந்து காட்டக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அதனால் வெற்றி உங்களுக்கு. இந்த காலத்தில் கணவன் மனைவி இடையே பார்த்திங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதை வந்து பெரிய அளவில் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். சில பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னா சமாதானம் செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. முக்கியமாக தகவல் தொடர்பு மூலியமாக உங்களுடைய சமாதான மந்திரங்கள், உங்களுக்குன்னு சில மந்திரங்கள் இருக்கும், அந்த மந்திரங்களை கூறுங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன இதனால் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய புரிதல்களை அவங்களுக்கு புரிய வைங்க. கண்டிப்பாக சால்வ் ஆகும் பிரச்சனைகள். அது போக பெண்களுக்கு பார்த்தோம்னா சுயதொழில் எல்லாமே சுயதொழில் வந்து வாய்ப்புகள் ஏற்படும். தாய் மகனுடைய உறவுகள் வந்து இந்த காலகட்டங்களில் மேம்படும். இளைஞர்களாக இருப்பவர்களுக்கு புதிய பெண்களுடன் இந்த காலகட்டங்களில் உறவு ஏற்படும். அதாவது காதல் வயப்படக்கூடிய காலமாக இது இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த உறவுகளில் எல்லை கோட்டுடன் நீங்கள் பயணம் செய்யணும். சரிங்களா? நன்மை அதை அந்த எல்லை கோட்டை நீங்கள் மீறினீங்கன்னா சில பிரச்சனைகள் அவங்க மூலியமாக கூட உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜாக்கிரதையாக இருங்க. சரிங்களா? முன்பு செஞ்ச, அது போக இன்னொரு கவனமான விஷயம் என்னென்னா, முன்பு செஞ்ச நீங்கள் தவறு ஒன்று இருக்கும். அந்த தவறுனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சில அசிங்க அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அதனால் கவனமாக இருங்க. கையில் இருக்கிற பணமும் கொஞ்சம் இந்த காலகட்டங்கள் விரயம் ஆகுதே அப்படின்னு மனசில் நீங்கள் என்றதுக்கு ஒரு யோசனை வரும். பட் ஆனால் அந்த விரயங்களை வந்து நீங்கள் முன்கூட்டியே சுப விரயங்களாக நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது சுப செலவுகளுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் வந்து சுப விரயமாக முடியும். இல்லைன்னா தேவையில்லாத விரயத்தில் கொண்டு போய் விடும். சரிங்களா? ஆனால் கவலைப்பட வேண்டாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி கூட வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அல்லது கடன் வாங்கி கூட உடல்நிலையை சரி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா பிற்காலங்களில் உங்களுக்கு வரக்கூடிய வம்பு, வழக்கு, கடன் இவைகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாக இந்த ஆண்டு உள்ளது. மாணவர்களுக்குன்னு பார்த்தோம்னா படிப்பில் வந்து நாட்டம் வச்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த துறைக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபடணும், அதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். I wish you happy new year to all. Thank you.